கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதற்கும் அவரை அன்பு செய்வதற்கும் உள்ள தொடர்பு என்ன என்பது பற்றி சிந்திக்க இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசுவில் பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி அந்த 13-இலிருந்து 17, 18 அதிகாரங்கள் வரையும் பிரியாவிடை போதகம் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு பல முக்கியமான காரியங்களை எடுத்துரைக்கிறார். யோவான் நற்செய்தியாளர் மிகவும் ஆழமான சிந்தனைகளை மிக தெளிவாக எளிதாக புரியும்படி அவர் சொல்வது அவருடைய வழக்கம். இன்று இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி கூறுகின்றார், நான் என்னுடைய தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவருடைய அன்பில் நிலைப்பது போல நீங்களும் என் கட்டளையை கடைபிடித்தால்தான் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். இயேசு பலமுறை சொல்லியிருக்கின்றார், நானும் தந்தையும் ஒன்றே, என்னை கண்டவன் தந்தையை கண்டான். இப்படி ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த தந்தைக்கும் அந்த மகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த உறவு அல்லது அன்பு எதில் வெளிப்படுகிறது? தன்னுடைய தந்தையின் கட்டளைகளை வார்த்தைகளை கீழ்ப்படிந்து அதன் மூலமாகத்தான் அந்த அன்பில் நிலைத்திருக்கிறார். அவ்வாறாக இயேசு நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீங்களும் என்னை அன்பு செய்யுங்கள் என்று சொன்னால் என்னுடைய கட்டளைகளை கடைபிடியுங்கள், என்னுடைய வார்த்தைகளுக்கு செவிமடுங்கள். இதுதான் நம்மை சிந்திக்க வைக்கிறது. ஒருவரை அன்பு செய்வதற்கும் அவருடைய வார்த்தை கேட்பதற்கும் என்ன தொடர்பு? ஒருவருடைய வார்த்தை கேட்காமல் அவருடைய கட்டளை கடைபிடிக்காமல் ஒருவரை அன்பு செய்ய முடியாதா? கடவுளை அன்பு செய்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய கட்டளையை கடைபிடிப்பது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இந்த கட்டளையை மறந்து கடவுளுடைய வார்த்தைகளை மறந்து வெறும் அவரை அன்பு செய்வது மட்டும் சாத்தியம் இல்லையா என்று பார்க்கும்போது, ஒருவருடைய வார்த்தை அவருடைய இருத்தலை குறிக்கிறது. The words are expression of the being. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், தயவுசெய்து எல்லாம் எந்திரிங்க அப்படின்னா எல்லாம் எந்திரிக்கிறீங்க. ஏன்? அந்த வார்த்தைக்கு அல்ல, அந்த வார்த்தை யாரிடம் வருகிறது என்று முக்கியம். அந்த வார்த்தையும் அந்த நபரும் முக்கியமாக ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒருவருடைய வார்த்தைக்கு நாம் அவமரியாதை கொடுக்கும்போது அல்லது ஒரு வார்த்தையை நாம் கேட்காமல் இருக்கும்போது அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரரை நாம் அவமதிக்கிறோம். இங்கே பாரு, நான் சொல்ல சொல்ல அவன் பாட்டு போறான் பாரு அப்படின்னு. என் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியவில்லை என்று அந்த வார்த்தையை நான் வேறு நான் வேறு என்று நான் பிரித்து பார்க்கவில்லை. என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அல்லது என்னுடைய வார்த்தையை கேட்கவில்லை என்று சொன்னால் அவர் என்னை கேட்கவில்லை அல்லது எனக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றுதான் அர்த்தம். காரணம், நம்முடைய வார்த்தைகள் நம்முடைய உள்ள கிடக்கை வெளிப்படுத்துகிறது. அது எந்த அளவிற்கு என்று சொன்னால், வார்த்தையும் நானும் ஒன்று என்று அறிந்து கொள்ளும் அளவிற்கு அல்லது ஒன்றாக இணைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒன்றாக இருக்கிறது. எனவே ஒருவருடைய வார்த்தையை நாம் கேட்கவில்லை, மதிக்கவில்லை என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரரை மதிக்கவில்லை. அதேபோல்தான் கடவுளுடைய வார்த்தையை நாம் கேட்கவில்லை, கடவுளுடைய கட்டளைகளுக்கு கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த கட்டளைகளுக்கும் வார்த்தைக்கும் சொந்தக்காரர் தான் அந்த கடவுளை அன்பு செய்யவில்லை, மதிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். எனவேதான் கட்டளைகளை கடைபிடிப்பது ஒன்று, கடவுளை அன்பு செய்வது வேறொன்று என்று நாம் நினைத்திருக்க முடியாது. அந்த இரண்டும் ஒன்றுதான். நம்முடைய அன்றாட வாழ்வில் கூட நான் பார்க்கலாம். சின்ன பிள்ளைங்க அவங்க அம்மா அப்பாட்ட, அம்மா நான் உங்களை ரொம்ப அன்பு செய்கிறேன் அப்படின்னா அந்த தாய் என்ன எதிர்பார்ப்பா? அந்த பிள்ளைங்க தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். இப்போ அந்த பிள்ளைக்கு பிடிச்சமான ஒரு ட்ரெஸ்ஸோ அல்லது தீனியோ ஏதோ வாங்கி கொடுத்துட்டாங்க. உடனே அந்த பிள்ளை அந்த அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு, மம்மி நீ தான் உலகத்திலே ஒரே மம்மி, மற்றவங்களாம் டம்மி, நீ தான் அம்மா, மற்றவங்களாம் சும்மா அப்படி ஏதாச்சும் டயலாக் கொடுன்னு வச்சுங்க. உடனே அந்த அம்மா என்ன சொல்லுவா? ஆமாம் இதெல்லாம் சொல்லு, நான் சொல்கிற பேச்சை மட்டும் நீ கேட்காத. அப்போ அந்த தாய் என்ன எதிர்பார்க்கிறாள்? அவளை அறியாமலேயே இந்த மகள் என்னை அன்பு செய்கிறாள் என்று சொல்லுவது உண்மை என்றால் நான் சொல்லும்படி அவள் கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாள். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். இன்னைக்கு கடவுளும் நம்முடைய தாயாக தந்தையாக இருக்கின்றார், அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோம். அந்த கடவுளை நாம் அன்பு செய்யும் என்று சொன்னால் அந்த கடவுள் நம்ம என்ன எதிர்பார்க்கிறார்? அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். காரணம், அவருடைய கட்டளைகளும் வார்த்தைகளும் யாருடைய நலனுக்காக இருக்கிறது? நம்முடைய நலனுக்காக இருக்கிறது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் நலனுக்காகத்தான் எதையாவது சொல்லுவார், இதை செய்ய அல்லது அதை செய்யாதே என்று சொல்லி. அந்த குழந்தை அதன்படி நடக்கவில்லையே, அந்த நலனை பெறவில்லையே என்ற ஒரு ஆதங்கத்தினால் தான் அந்த தாய் பேசுகின்றார். நான் சொல்வதை நீ கேட்காமல் என்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்வதில் அர்த்தமில்லை என்று சொல்லி, அதே தான் கடவுளுக்கும் பொருத்தமாகும். எனவே நானும் தந்தையும் ஒன்றாக இருக்கின்றோம். என்னை கண்டவன் தந்தையை கண்டான் என்று சொல்லக்கூடிய அந்த இயேசு கூட கடவுளுடைய அன்பில் எப்படி நிலைத்திருக்கின்றார்? அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதன் வாயிலாகத்தான். அப்படி என்று சொன்னால் நாம் இயேசுவினுடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழி அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதன் வாயிலாகத்தான். சிந்தித்து பார்ப்போம்.